இந்தியர்கள் விசா இல்லாமல் எங்கள் நாட்டிற்கு பயணிக்கலாம் என அந்நாடு அறிவித்ததைத் தொடர்ந்து இந்திய பயணிகள் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு நற்செய்தியாக இந்தியா, இங்கிலாந்து உள்ளிட்ட முப்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இலங்கைக்கு வருவதற்கு விசா தேவையில்லை என இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த முறையானது வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும் ஆறு மாதங்கள் வரை விசா இல்லாமல் இலங்கையில் இருக்கலாம் என இலங்கையின் சுற்றுலாத்துறை அமைச்சரான ஹாரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். India, England, China, America, Germany, Netherlands, Belgium, Spain, Australia, Denmark, Poland, Kazakhstan, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், நேபாளம், Indonesia, Russia, New Zealand, Oman, Qatar, தென்கொரியா, ஸ்வீடன், சுவிட்சர்லாந்து, செக் குடியரசு, தாய்லாந்து, இத்தாலி ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் விசா இல்லாமல் இலங்கைக்கு வருவதற்கு இலங்கை அரசு அனுமதி அளித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபரில் இலங்கை அமைச்சரவை India, Russia, China, Malaysia, Japan, Indonesia, Thailand ஆகிய நாடுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் வரை இலவச விசாக்களை வழங்க அனுமதித்திருந்தது. இலங்கை ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகவும் ஆண்டுதோறும் சர்வதேச சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடமாகவும் சிறந்து விளங்குகிறது. இங்கு இயற்கை எழில் கொஞ்சும் இடங்கள், வனவிலங்குகள், சரணாலயங்கள், வரலாற்று நினைவு சின்னங்கள், உள்நாட்டு கலாச்சாரம் ஆகியவை இங்கு வெளிநாட்டவர்களுக்கு மிகவும் சிறந்த சுற்றுலா இடமாக விளங்குவதாக இலங்கை அரசு கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.